ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கீரை போண்டா தாங்க இட்லி மாவு வச்சு எப்படி போடுறோன்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. இட்லி மாவு பெரிய கரண்டியில் ஒரு நாலு கரண்டி மாவு எடுத்துருக்குறேங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்துருக்குறேங்க. ஒரு சின்ன ஸ்பூன் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகா பொடி எடுத்துருக்குறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறேங்க. இப்போ கொஞ்சமாக சீரகத்தை வந்து நல்லா நசுக்கி நம்ம சேர்த்துக்கலாங்க. உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கி ஒன்று ரெண்டுமா சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பொடுசாக வெட்டி வச்சுக்கிற கருவேப்பிலையில சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா வந்து ஒரு மூணு மிளகா வெட்டி வச்சுக்கிறேங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கீரை வந்து அரைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் நறுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. அரைக்கீரை அந்த தண்டோட இளம் தண்டோட அப்படியே நறுக்கி வச்சுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாங்க. நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கலாங்க போண்டா போடுற பதத்துக்கு. பாருங்கள், மாவு நல்லா இந்த மாதிரி எடுத்து போடுற பக்குவத்துக்கு நம்ம உருட்டி போண்டா எடுத்து இந்த மாதிரி போட்டோம்னா உருட்டி போடுற பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை வச்சிடலாங்க அப்படியே. நான் வந்து இட்லி மாவு ஆட்டி ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஆன மாவு புளிச்சுன்னா வரலைங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கிற மாவு எடுத்துருக்குறேங்க. ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாவு எடுத்தால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காதுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து போட்டால் தான் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க. ஒரு வானிலையில் எண்ணெய் காய வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எண்ணெய் அளவாக தான் கொஞ்சமாக ஒரு கால் லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வச்சுக்கிறேங்க, முந்நூறு மில்லிக்கு. அதனால் நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாகவே பிச்சு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி நிறைய எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக போட்டுக்கலாங்க. இதுவே நம்மளுக்கு நல்லா உப்பி பெருசு பெருசாக வருங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டீ போடுற நேரத்தில் நம்ம வந்து இந்த போண்டாவை போட்டுடலாங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு வெந்து வந்ததும் அந்த பொன்னிறமாக பொரிஞ்சதெல்லாம் திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கி நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக போண்டா வந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு. இது எண்ணெய் அதிகமாக குடிச்சிருக்காதுங்க. கரெக்டாக அளவான எண்ணெயோடு தான் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா உள்ள சாஃப்டாகவும் மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்குங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சுவையாக டீ போடுற நேரத்தில் ஒரு போண்டா வந்து ஸ்நாக்ஸு மாலை நேரத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே பாருங்கள் சத்தம் எப்படி கேட்குன்னு, நல்லா மொறு மொறுன்னு உள்ளே கிறிஸ்பியாகவும் வந்து சூடாக இருக்குங்க. சூடு ஆறுனது ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேங்க நான். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா கிறிஸ்பியாகவும் எண்ணெய் இழுக்காமல் நல்லா சூப்பராக கீரை போண்டா வருங்க. எவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாட்டு பாருங்க. எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் கூட இல்லைங்க. செஞ்சு சாப்பிட்டு பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.